கடலே கோவில் என்று, வாடிக்கையாளர்களே தெய்வம் என்று வணங்கி வருகிறேன் Valli Meenkadai Meenavan. நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா சீலா மீன் பிடிச்சின்னு வந்துடுறாங்க சார். ரெண்டு கிலோ சைஸு, ஒன்றரை கிலோ சைஸு எல்லாமே ராக்கெட் சீலா சார். பார்த்தீங்கன்னா பிடிச்சா அப்படியே ராக்கெட் மாதிரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே நிற்கும் சார். பார்த்தீங்கன்னா இந்த மீன் எப்படி மூக்கு ஷார்ப்பாக அப்படியே இருக்குதோ, இந்த மீனை சாப்பிட்ற வாடிக்கையாளர்களுக்கும் மூல நரம்புகளை ஷார்ப்பாக ஆக்கும் சார். உற்சாகத்தோடு இருப்பாங்க சார். பார்த்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க சார். குழந்தைங்க அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையான மீன் சார் சீலா மீன் சார். எல்லா குழந்தையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சார். இந்த மீனை வந்து நம்ம கடற்கரையில் கழுகு போல் காத்திருந்து மீனவர் நண்பர்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து இது மாதிரி மீன்களை கொண்டுன்னு வந்து நம்ம பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா சார் சேவை மையமாக அறுபது பேருக்கு மேலே இருந்து நம்ம சேவை மையமாக வந்து பாண்டிச்சேரியில் சேவை பண்ணின்னு வரோம் சார். மக்களுக்கு மீனவர்கள் அறிந்த முழுமையான சுவையை பாண்டிச்சேரி மக்கள் அனைவரும் என்று அனை அறிய வேண்டும் என்று அனைவருக்கும் சுவையான மீன்களை Valli Meenkadai Meenavan டீமு வழங்கி வருது சார். பார்த்தீங்கன்னா இந்த மீனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் சமையல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா சார், ஸ்லைஸ் போட்டு குழம்புக்கு வச்சுக்கலாம், வறுவலுக்கு வச்சுக்கலாம் சார். ஃபிங்கர் பீஸ் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம் சார். ஃபிங்கர் பீஸ் போட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் சார். குழம்புக்கு தலை வால் போட்டு குழம்பு வைக்கலாம் சார். ரொம்பவே மருத்துவ குணம் சார். நம்ம ராஜன் மருத்துவர் ஐயா, டாக்டர் ஐயா இந்த மீனோட சீலாவோட மருத்துவ குணத்தை இன்ச் பை இன்ச்சா என்னென்ன மருத்துவ குணம் என்னென்ன இருக்குன்னு பெனிஃபிட் இருக்குன்னு எழுதுவாங்க சார். நம்ம குரூப் லிங்கை தட்டு தட்டி எல்லாமே அந்த மருத்துவ குணம் ராஜன் ஐயா உடம்புக்கு என்னென்ன நல்லதுன்னு எல்லாத்தையுமே சொல்லுவாங்க சார். ஒவ்வொரு நாளும் கடற்கரையில் நேச்சுரலான மீன்களை மக்களுக்கு வழங்கி வரோம் சார். ஒரு கிலோ சீலா மீன் பார்த்தீங்கன்னா அமாவாசைன்றதால விலை மிக மிக சரிஞ்சிக்கு சார். கடற்கரையில் நம்ம ஹோல்சேல் விலைக்கு நம்ம போட்டு மீன்ன்றதால ஒரு கிலோ சீலா மீன் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசைன்றதால இந்துக்கள் வந்து சாமி கும்பிட்றவங்க இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து சாப்பிட மாட்டாங்க சார். பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை செய்கிற இஸ்லாமியர் நண்பர்கள், கிறிஸ்டின் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து இந்த ஆஃபரை பெற்றுக்கொள்ளுங்க சார். ஒரு கிலோ சீலா மீன் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். பார்த்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆகிடும் சார். பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டி போட்டு அந்த இந்துக்கள் அமாவாசை முடிஞ்சது எல்லா வாடிக்கையாளரும் போட்டி போட்டு வரதால அப்புறம் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் விலை வந்து வியாபாரி அவங்கவுங்க கஸ்டமருக்கு மீன் கொடுக்கறதால போட்டி போட்டு ரேட்டு கேட்டு எடுப்பாங்க சார். மீன் தேவைப்படுற வாடிக்கையாளர்கள் எல்லாமே நம்ம கடையில் வாங்கின்னு போய் கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டு உங்கள் ஃப்ரீசரில் வச்சு நாளைக்கு கூட சாப்பிடலாம் சார். அதே டேஸ்ட் வரும் சார். ஒரு நாளில் மாற்றம் இருக்காது சார். ட்ரை பண்ணி பாருங்கள் சார். நம்ம மீனுக்குன்னு தனி ஸ்பெஷல் டேஸ்ட் இருக்குது, தனி சுவை இருக்குது சார். அதுதான் சார் நம்ம மீனோட அற்புத மீன் சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.